ஹாய்ங்க.
ஹாய்ங்க.
ஸோ
இன்னைக்கு சூப்பரான ஒரு வீடியோக்காக தான் இன்னைக்கு உங்ககிட்ட பேசலான்ட்டு வந்திருக்கோம். ஒரு நல்ல ஒரு விஷயத்த சொல்லணும், அதுக்காக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்திருக்கோம்.
அது நிறையா நாங்கள் வாங்கியிருக்கோம், பர்ச்சேஸ் பண்ணோம். ஸோ அது என்னென்ன வாங்கியிருக்கோம், எவ்வளோ ப்ரைஸ் இருக்கு, அது எல்லாமே நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஸோ எஸ்,
உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறோம். இது எங்கள் பொண்ணு. நாங்கள் ரெண்டு பேரும் அட் அ டைமில் இன்னைக்கு ஒரே நேரத்தில் வீடியோ போட்டிருக்கோம். இதுதான் எனக்கு ஒரே ஒரு பொண்ணு தான். இந்த பொண்ணு, என் பொண்ணு பேர் கல்பனா. நாங்கள் செல்லமாக கல்லுன்னு கூப்பிடுவோம். என் பேர் மாலதி. நாங்கள் ரெண்டு பேரும் இத்தனை நாளாக லஞ்ச் வீடியோ, கொஞ்சம் காமெடி வீடியோ இந்த மாதிரி போட்டிருக்கோம். அதுக்கு உங்களோட ஆதரவும் எங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே கிடைச்சிருக்கு. இனி வரக்கூடிய எல்லா நாட்களையும் எங்களுக்கு உங்களோட ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. கண்டிப்பாக நாங்கள் என்ன தப்பாக பண்ணியிருந்தாவோ இல்லை ஒரு மிஸ்டேக் பண்ணாவோ இல்லை ஏதாவது ஒரு தவறுகள் நடந்தாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் தாராளமாக நீங்கள் சொல்லுங்கள், அதை நாங்கள் சஜஷன் பண்ணிக்கிறோம். அந்த மாதிரி நீங்கள் சொன்ன கமெண்ட்டை தான் நாங்கள் எடுத்துக்கிட்டு இன்னைக்கு ஒரு ஃபர்ஸ்ட் இதாக நிறைய பேர் கேட்ட அந்த ஒரு முக்கியமான விஷயத்த நாங்கள் பண்ணியிருக்கோம்.
நிறையா பேர் கேட்டுட்டீங்க.
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ். இந்த லஞ்ச் பாக்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, பொண்ணுக்கு லஞ்ச் பாக்ஸ் பிளாஸ்டிக்ல கொடுக்க வேணாம்னு சொன்னீங்க. இது சிக்னோரா வேர் கம்பெனி. இது நல்லா இருக்கும், நல்லா பிராண்டடாக தான் இருக்கு, நல்லா இருக்கு. சரி, அதுதான் கொஞ்சம் வாங்கியிருக்கோம், அது உங்ககிட்ட காட்டலான்ட்டு இந்த லஞ்ச் பாக்ஸ் தான் வாங்கியிருக்கோம். இது பிளாஸ்டிக் வந்து நல்ல பிளாஸ்டிக் தான், இதுல எந்த ப்ராப்ளமும் வராது. கீழே வந்து ஸ்டீல் பாட்டமு. இதுதான் லஞ்ச் பாக்ஸ். இதுல உள்ள வந்து இது பொரியலோ இது மாதிரி குழம்போ ஏதோ ஒன்று போட்டுக்கலாம். பிடிக்காதுங்களா? இதுதான் இது. இது வந்து காலேஜ் கொண்டு போறாங்க. கொஞ்சம் வந்து இவங்க காலேஜ் படிக்கிறாங்க, ஃபைனல் இயர் படிக்கிறாங்க என் பொண்ணு. நான் வந்து செல்லமா கல்லுன்னு தான் கூப்பிடுவேன். கல்பனாவை கல்லுன்னு தான் கூப்பிடுவேன். எனக்கு ஒரே ஒரு பொண்ணு தாங்க. என் வாழ்க்கையே எங்கள் புள்ள தான். எனக்கு வேற எந்த இதுவுமே கிடையாது. நாங்கள் என் பிள்ளைக்காக தான் நான் வாழ்றேன்.
எங்க அம்மா ஸ்கூலுக்கு போனாலும் இதே டைலாக், காலேஜ் போனாலும் இதே டைலாக், யூடியூப் வந்தாலும் இதே டைலாக். என் ஃப்ரெண்ட்ஸ் கூட இப்ப பாக்குறவங்க அதான் நினைப்பாங்க.
ஆமாங்க, இல்லைங்க, ஆமாங்க. எனக்கு ஒரே ஒரு புள்ள தாங்க, பசங்க இல்லை. அது பையன் பொண்ணு ரெண்டுக்குமே சேர்த்து என் பொண்ணு தான். பொம்பளை பிள்ளைங்களே பையனா வளர்த்தணும், அதுதான் நல்லது. தைரியமா வளர்த்தணும்.
வேலையும் நானே தான் செய்வேன் எல்லாமே.
ஆமா, எல்லாமே அவங்களுக்கு தான் கிடைக்குது. ஒரு பொண்ணுனால எல்லாமே அவங்களுக்கு தான் கிடைக்குது. ஸோ அப்போ எல்லா வேலையும் அவங்க தானே செய்யுது.
ஒரு பொண்ணுன்னா அதிகமா செல்லம் எனக்கு தான் தரணும்.
வீட்டுல செல்லமும் கொடுக்குறோம், வீட்டு வேலை என்னங்க வேலை செய்யறாங்க இவங்க. டெய்லி காலேஜ் போயிடுறாங்க, எல்லா வேலையும் நம்ம செய்யறோம். அந்த வீட்டுல ஒரு நாள் வீட்டுல தான் வீடு கூட்டி துடைக்க, அப்புறம் அது கூட செய்யலாம் எப்படிங்க சொல்லுங்க பாக்கலாம். அதனால நான் வேலை வைக்கிறேன். அப்புறம் மங்களன் மங்கள் போயிருந்தோம். எங்க ஊர்ல மங்களன் மங்கள் இருக்கு, அங்க போயிருந்தோம். இது காட்டுக்கல்லு.
எஸ், இது வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க.
இல்லை, இது உங்களுக்காக வாங்கிக்கிட்டது, நீங்க சாப்பிட்றதுக்குன்னு சொன்னேன்.
இது வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க, அதுல வாங்கினது. இது ரேட் வந்து எவ்வளவு?
50 ரூபா
50 ருபீஸ் இது ஆஃபர்ல.
ரெண்டுமே சேர்த்து.
ஆமா,
இது வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு விலை ரொம்ப விற்கிதுங்க, ரொம்ப ஹையாக விற்கிது. இது வந்து 230 ரூபா சொன்னாங்க. நான் வந்து ஒரு ஹாஃப் கேஜி வாங்கியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒன்று அரைச்சி வைக்கிறதுக்காக ஒரு ஹாஃப் கேஜி வாங்கியிருக்கேன். நல்லா இருக்கு, பூண்டு நல்லா இருக்கு. இது ஒன்று வாங்கியிருக்கேன் ஹாஃப் கேஜி. இந்தா. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சாமி இருக்காங்க, சாமிக்கெல்லாம் வைக்கிறது குங்குமம் தீர்ந்து போச்சு. இது வந்து தாளம்பு குங்குமமா, தாளம்பு கலந்த குங்குமம்னு சொன்னாங்க. இது ரொம்ப நல்லா இருக்கும், வாசமும் நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. சரி, சாமிக்கு வைக்கிறது நல்ல வாசமான குங்குமமா வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நான் தாளம்பு குங்குமம் வாங்கியிருக்கேன். ரெண்டாவது இதனோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 180 ரூபாய் வச்சிருக்கேன். அடுத்தது
160 ரூபாய்.
180 ரூபாய். மங்களன் மங்கள்ல ஆஃபர்ல 160 ரூபாய்.
அண்ட் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம இங்க சேலம்ல வந்து கொஞ்சம் பெரிய பெரிய ஷாப்ல மோஸ்ட்லி இந்த மங்களன் மங்கல்ல வந்து கொஞ்சம் நிறைய ஆஃபர்ஸ்லாம் இருக்கு.
ஆஃபர்ஸ் இருக்கு. ப்ரைஸ் வைஸ் நல்லா இருக்கு. ப்ரைஸுமே கொஞ்சம் வந்து ரீசனபிளா இருக்கு.
குவான்டிட்டி குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்கு.
குவாலிட்டி ரெண்டுமே நல்லா இருக்கு.
இன்னைக்கு அந்த இது நடந்துச்சுல, அந்த சாக்லேட்
அது சொல்றேன், அது சொல்லிடலாம். இது வந்து தக்காளி விலையும் எனக்கு ரொம்ப ஹை பீஸா இருக்கு. ஒரு கிலோ 49 ரூபா. போத்தீஸ்ல வாங்கினோம். நான் தக்காளி விலை 49 ரூபா போட்டிருக்கு. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ இருக்கு. 1.5 கிலோ, 1.5 கிலோவா எவ்வளோப்பா? ஒன்று 655. ஒரு கிலோ 655 கிராம் இருக்கு. 81 ரூபாய்க்கு இருக்கு. இது 81 ரூபா இந்த தக்காளி.
தங்கம்
தங்க மாதிரி பில் பண்ணி தான் பில்லு. இது வந்து போத்தீஸ்ல வாங்கின பில்லு. போத்தீஸ்ல வாங்கின பில்லு. போத்தீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான், பட் 586க்கு பண்ணோம்.
586
காட்டுமா?
586.
586க்கு வாங்கியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது என்னன்னு காட்டுறேன். இதில் தான் ஒரு விஷயம் இருக்கு, காட்டுறேன்.
என்னது?
அதான் அந்த இது ரேட் வைஸ் கம்பேரிசன்
நான் பண்றேன்.
காட்டுங்க, காட்டுங்க.
இல்ல, இது அந்த பெயிண்ட்.
ஓ, பெயிண்டிங். இது வந்து பெயிண்டிங்கு. இது வந்து சாமிக்கு வந்து அப்பப்போ அலங்காரம் பண்ணும்போது வராகி அம்மனுக்கு அலங்காரம் பண்ணுறதுக்காக இந்த பெயிண்டிங் தேவைப்பட்டது. ஸோ அதனால வாங்கிட்டேன்.
இது ரேட் சொல்லு. இது ரொம்ப சீப் தான்.
இதனோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா
இது 9 ருபீஸ், இது 9 ருபீஸ். இது ரெண்டும் சேர்த்தே நமக்கு ஆல்மோஸ்ட் 18 தான் ஆச்சு.
118. ஸ்வீட் கார்ன் இவங்க டயட்ல இருக்காங்க. ஸோ ஸ்வீட் கார்ன் வந்து சில நேரத்தில் சாலட், ஸ்வீட் கார்ன் சாலடு,
யூஸ்வலா டயட்ல இல்லாதவங்க கூட இது சாப்பிடலாம். இது ரொம்ப ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமா இருக்க மாதிரி ஒரு ஃபுட் இது.
சில நேரத்தில் சூப்பு, சில நேரத்தில் சாலடு, இந்த மாதிரி பாயில்டு பண்ணி கூட கொடுக்கலாம். நல்லது ஹெல்த்துக்கு. இதுதான் அந்த இது சொன்னேன்ல, அந்த ஃப்ளக்ஸ் சீட்.
பெரிய ஊழலின் உச்சமே இதுதான்.
ஆமாம் ஆமாம், இதனோட ரேட்டு பார்க்கலாம். இதில் எவ்வளோ போட்டிருக்காங்க. இது வந்து மங்களன் மங்கல்ல வாங்கின பில்லு காட்டுமா? மங்களன் மங்கல்ல வாங்கின பில்லு இது. இதோட இது பாருங்க.
எவ்வளோ
இது வந்து இந்த புளிப்பு மிட்டாய்ங்க. அதை பாருங்க, இது ஒரு புளிப்பு மிட்டாய், ரொம்ப நல்லா இருக்கும்.
இதுலதான் கண்டென்ட்டே இருக்கு இன்னைக்கு.
இது வந்து புளிப்பு மிட்டாய், இது ரொம்ப நல்லா இருக்கும்.
பக்கத்துல பக்கத்துல
இத்தனைக்கு ரெண்டு ரெண்டு இருக்கு உள்ள. இது இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்ப நம்ம ஏதாவது ஒண்ணு வாய் கொஞ்சம் கசப்பா இருக்கு அந்த மாதிரி இந்த ஒண்ணு எடுத்து காட்டு.
அவங்கள்ட்ட காமி நீ.
இந்த ஒன்று வாய் கசப்பா இருக்கு, இந்த மிட்டாயி வாய் கசப்பா இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு காய்ச்சல் அடிக்குது, இல்ல சாப்பிட்டுட்டோம் ரொம்ப ஏதாவது ஒண்ணு சாப்பிட்றோம், சாப்பிட்டுட்டு நம்மளுக்கு எப்பயுமே ஏதாவது தீனி சாப்பிடணும் போல இருக்கிறா, இந்த மாதிரி ஏதாவது சாப்பிடலாம் பாருங்க, நல்லா இருக்கும். இது வந்து புளிதான் நல்லா இருக்கும், புளிப்பு இனிப்பு எல்லாமே கலந்தது.
இத்தனைக்கும் அங்க ஒண்ணுதான் இது.
இதுல உள்ள ரெண்டு ரெண்டு சாக்லேட் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா 100 கிராம் 29 ரூபாய் 40 பைசா போட்டிருக்கு. இதையே நான் போத்தீஸ்ல வந்து ரேட் கேட்க பாருங்க, இதுல என்ன போட்டிருப்பாங்க தெரியுதா நல்லா? 100 கிராம். இதே போத்தீஸ்ல 100 கிராம் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 52 ரூபா சொன்னாங்க.
அதுலயும் இந்த இதுல வந்து ரெண்டு இருக்கு, நீங்க நோட் பண்ணீங்க தானே? ரெண்டு சாக்லேட் சேர்ந்தது ஒரு சாக்லேட். அங்க வெறும் அந்த ஒரே ஒரு ரவுண்டு மட்டும்தான். ஆனா 100 கிராம் வந்து 58 ருபீஸா? 58 ருபீஸ் சொன்னாங்க. அப்படியே
58 52 சொன்னாங்க.
டிராஸ்டிக் சேஞ்சஸ் இருக்குல்ல, எப்படி மினிமம் என்ன சொல்றது, ஒரு 12 to 15 rupees அளவுக்கு சேஞ்ச் இருக்கிற அளவுக்கு விற்கிறது வந்து ரொம்ப இது ஒரு பெரிய ஒரு ஊழல் தான் சொல்லணும் சொல்ல போனா.
சூப்பரா இருக்கு சாக்லேட்.
அதனால எனக்கு தெரிஞ்சு நான் மங்களன் மங்கள் ப்ரிஃபர் பண்ணுவேன்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபிளக்ஸிடா, இது வந்து ஆலி விதைன்னு சொல்லுவாங்க தமிழ்ல.
தமிழ்
இதுவும் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஹேருக்கு, பொண்ணுக்கு வந்து கொஞ்சம் ஹேருக்கு வந்து நான் போட்டு விடுவேன் எப்பவுமே. ஹேர்ல இந்த தண்ணியை பாயில் போட்டு தண்ணி பாயில் பண்ண அந்த தண்ணியில கொஞ்சம் நிறைய இது ஹெர்ப்ஸ்க்கெல்லாம் கலந்து போட்டு விடுவேன். அதுக்கு இந்த இது தேவை. ரெண்டாவது அவங்க மார்னிங்ல இந்த இது ஒரு டீயா வச்சு கொடுப்போம், அது குடிப்பாங்க. ஸோ ஃப்ளக்ஸீடு இது வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் கேஜி 150 ருபீஸ் வாங்கியிருக்கோம். ஒரு கிலோ 300 ரூபா சொன்னாங்க, ஹாஃப் கேஜி வாங்கியிருக்கோம். ரீஃபண்ட் ஆயில் 1 kg 103 வந்தது. இது வந்து ஆஃபர்ல.
ஆஃபரா அது?
இது வந்து கோதுமை ரவை எனக்கு ரொம்ப பிடிக்கும் உண்மையிலே. எனக்கு வந்து வெள்ளை ரவையை விட ரொம்ப கோதுமை.
லிட்டரலி நான் ஹேட் பண்ற ஒரே விஷயம் தான்.
இவங்களுக்கு உப்புமானாவே பிடிக்காது, எனக்கு உப்புமானா ரொம்ப பிடிக்கும்.
யாருக்கெல்லாம் உப்புமா பிடிக்காத கமெண்ட் பண்ணுங்க. சத்தியமா நிறைய பேருக்கு உப்புமா பிடிக்கவே பிடிக்காது.
இல்லைங்க, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உப்புமா சின்ன வயசுல நாங்கள் ஸ்கூல் போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்நாக்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸே உப்புமாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸே உப்புமாவா இவ்வளோ இவ்வளோ கப்பில். அதில் வந்து உப்புமா வந்து இப்போ இருக்க செய்கிற மாதிரி டக்கு டக்குன்னு இப்போ செய்கிற மாதிரி இல்லை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா செய்வாங்க. கொஞ்சம் கேஷ்யூநட் போட்டு, இஞ்சி போட்டு, தக்காளி போட்டு அந்த மாதிரி உப்புமா செய்வாங்க. நல்லா இருக்கும்.
என்ன மாதிரி உப்புமா கொடுத்தாலும் நான் சாப்பிட மாட்டேன்.
Upma
நான் உப்புமாவோட பெரிய ஒரு பெரிய
upma is a very simple dish. சிம்பிளா சட்டுன்னு போனோன்னு செய்யலாம். அண்ட் then டேஸ்டாகவும் செய்யலாம். சில நேரத்தில் சாமிக்கு பிரசாதமா நான் உப்புமா கூட செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்கேன், நைவேத்தியமாகவும் படைச்சிருக்கேன்.
அப்படி கொடுத்து கொடுத்தே எங்களுக்கு உப்புமா வெறுத்து போயிடுச்சு.
அப்படிலாம் இல்லைங்க, உப்புமா எல்லாருக்கும் பிடிக்கும். உப்புமா பிடிக்காதவங்க இருப்பாங்க. ஆனா உப்புமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சக நண்பனுங்க. ஒரு கல்யாணத்துல கூட பாருங்க, டக்குன்னு வந்து ஒரு க்ரௌட் அதிகமா டிஃபன் தீர்ந்து போச்சுன்னா எதை வச்சு சமாளிக்கிறாங்க? உப்புமா வச்சுதான் சமாளிக்கிறாங்க.
உப்புமா வச்சு
Boomer, boomer uncle. Yes. Come on.
சமாளிக்கிறாங்க. இப்போ நீங்க பாத்தீங்க,
நிறைய இடத்துல பாத்திருக்கேன். நீங்க வேணா கேட்டு சார், நீங்க எல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
அதே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க யாரெல்லாம் உப்புமா ஹேட் பண்றீங்கன்ட்டு. நான் உப்புமா
உப்புமா ரொம்ப பிடிக்கும். இது கோதுமை ரவை.
உப்புமா உங்க நண்பனா?
எஸ், இது உப்புமா என்னோட நண்பன், ரொம்ப பிடிச்ச நண்பன். இது கோதுமை ரவை, இது வெள்ளை ரவை. வெள்ளை ரவை 1 kg வாங்கிட்டேன். கோதுமை ரவை கொஞ்சம் விலை அதிகம், அதனால வந்து ஒரு ½ kg.
நெக்ஸ்ட் 1 மந்த்துக்கு உப்புமா எங்க வீட்டுல மார்னிங் உப்புமா உப்புமா.
இல்லை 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 இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாப்கார்ன் சோளம், இவங்களோட ரொம்ப பிடிச்சது. ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து இது வந்து வெயிட் போடாது. பாப்கார்ன் சோளம் இது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் போடாது, நல்லாயிருக்கும். இது ஈவினிங்ல காலேஜ் போயிட்டு வர்றதுக்குள்ள கல்லுக்கு இது பண்ணி
நானே பண்ணிக்குவேங்க. நான் எங்க அம்மா பண்றது நானே பண்ணிக்குவேன். எனக்கு இந்த ரெசிபி நான் சொல்லி கொடுத்தேன், நான் தான் அப்படி சொல்லு, நான் தானே சொல்லி கொடுத்தேன்.
இவங்களே பண்ணிக்குவாங்க. இவங்க ஆமாம்மா, கண்டிப்பா. இது வந்து ஆட்டா கோதுமை மாவு விலை வந்து 1 கிலோ 38 ரூபாய். போத்தீஸில் 1 கிலோ 38 ரூபா. 3 கிலோ வாங்கியிருக்கேன்.
அது நான் தான் இது எடை போட்டேன், கரெக்டா போட்டேன்.
இவங்க தான் எடை போட்டாங்க, கரெக்டாக போட்டாங்க. ரொம்ப இந்தா அவ்வளோதாங்க மக்களே. இதுதான் இன்னைக்கு வாங்கியிருக்கோம், பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். இது எல்லாத்த விட எனக்கு ரொம்ப என்னன்னு கேட்டிங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் வாங்கினது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. லஞ்ச் பாக்ஸ் வாங்கினது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா எல்லாரும் கேட்டுக்கிட்டாங்க. என்னோட சக நண்பர்கள், தோழிகள், தங்கச்சிங்க, அக்காங்க, அண்ணனுங்க, தம்பிங்க எல்லாருமே என்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. ஏன்னா நான் யூடியூப்ல இருக்க எல்லாத்தையும் நான் அப்படிதான் பார்க்குறேன். என்னோட சகோதர சகோதரிகளை தான் நான் பார்க்குறேன். தம்பியாவும் அண்ணனாவும் தங்கச்சியாவும் அக்காவாவும் அம்மாவாவும் நான் பார்க்குறேன்
தலைமைக்கு கட்டுப்பட்டு அப்படியே இருக்குன்னு இருக்கிறோம். மற்றபடி நாங்க எங்களை அவுத்து விட்டாங்கன்னு வச்சுக்கோ, சிறகு அடிப்போம் நாங்க.
அவங்களெல்லாம். எனக்கு நிறைய ஆதரவு கொடுத்துருக்கீங்க, நான் இல்லைன்னு சொல்ல. எனக்கு மென்மேலும் உங்களோட ஆதரவு வேணும். உங்களோட ஆதரவு கொடுங்க. கண்டிப்பாக இந்த யூடியூப்ல நாங்களும் ஒரு நல்ல ஒரு உங்களை என்ன எப்போ என்டர்டைன்மெண்ட் பண்ணுற மாதிரி பண்ணுவோம். இன்னைக்கு நாங்கள் லஞ்ச் பாக்ஸ் வீடியோ போடல. ஏன்னு கேட்டீங்கன்னா பொண்ணுக்கு லீவு. ரெண்டாவது நேற்று நாங்கள் பழனி போயிருந்தோம். நான் மாசத்துல ஒரு தடவை பழனி முருகனை போய் என் அப்பன் அந்த விழாவும் போடுறோம்.
அந்த விலாகும் வரும்.
என் அப்பன் பழனி முருகனை மாசத்துல ஒரு நாள் கண்டிப்பா போய் பார்க்கணும். நான் ஒரு முருக பக்த, வராகி அம்மனோட பக்த. எனக்கு வந்து இதுக்கு முன்னாடிலாம் கடவுள் பக்தி அவ்வளோவா எனக்கு இதுக்கு முன்னாடின்னா கேட்டிங்கன்னா ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடிலாம் எனக்கு அவ்வளோ ஒன்றும் பக்தி அவ்வளோவா இல்லை. ரெண்டாவது சாமி கும்பிடுவேன், வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிடுவோம், அந்த அளவுக்கு தான் இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வராகி அம்மனை நான் எடுத்து கும்பிட ஆரம்பிச்சதுல இருந்து நான் ரொம்ப எனக்குள்ளே நிறைய மாற்றம், எனக்குள்ள நிறைய நல்ல நல்ல விஷயங்களை எனக்கு வந்து வராகி அம்மன் பண்ணி கொடுத்துருக்காங்க.
அது மாதிரி எனக்கு நிறைய விஷயம் நல்ல விஷயங்கள் நடந்திருக்குது. நிறைய நிறைய நல்லதும் நிறைய நல்ல விஷயம் நடந்திருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ரெண்டாவது முருகன். முருகரோட நான் தீவிர பக்தன். முருகர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். காலையில தூங்கி எந்திரிச்சதும் நான் சொல்லுவேன். நான் சொல்ற ஒரே முதல் வார்த்தை ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இதை தான் நான் சொல்லுவேன் காலைல தூங்கி எந்திரிச்சோடனே. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் முருகர் பக்தர் தான். ஏன்னா முருகர் எனக்கு நிறைய விஷயம் நல்லது பண்ணி கொடுத்துருக்காரு. நல்லது பண்றாங்க பண்ணல. ஆகும்போது என்னோட நம்பிக்கையின் சின்ன முருகன், வராகி அம்மன். எங்க ரெண்டு பேர்த்தையும் நான் ரொம்ப தீவிரமா சாமி கும்பிடுவேன். அவங்க ரெண்டு பேர்த்தோட பக்தர் தான் நான். அதனால இனி வரக்கூடிய காலங்களில் என்னோட பூஜை எல்லாத்தையும் நீங்க பாப்பீங்க. ஒரு நாளைக்கு நான் சாமிக்கு பண்ற அபிஷேகத்தை உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. பூஜை பண்றேன் அதையும் காட்டுறேன் பாருங்க.
நீங்க யூஸ்வலாவே ரொம்ப காமெடியான பர்சன், ஏன் நீங்க சீரியஸா பேசிட்டு இருக்கீங்க?
பார்த்துட்டு இல்லை, நான் சீரியஸா பேசல. அதாவது வீடியோல வந்து நம்ம வந்து காமெடி பண்றோம், நம்ம லஞ்ச் பாக்ஸ் சீரீஸ் போடுறோம். நாளைக்கு நல்லா உங்களுக்கு லஞ்ச் மெனு, மதியானம் லஞ்ச் மெனு வந்துடும். நாளைக்கு சூப்பரான ஒரு லஞ்ச் மெனு பண்ணி போட்டுடுறேன். ஆனால் எனக்கு உங்களோட முழு ஆதரவு வேணும். அதுக்காக உங்களோட ஆதரவையும் உங்களோட நல்ல கமெண்ட்ஸையும் மறக்காமல் உங்களோட லைக்கையும் எனக்கு நான் ரொம்ப வேண்டி விரும்பி கேட்குறேன். அதனால் எனக்கு லைக்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய ஆதரவு கொடுங்க. உங்களோட ஆதரவு எனக்கு வேணும்.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க.
இந்த மாதிரி எல்லாம் பண்ணுங்க. நாங்களும் நிறைய காமெடி வீடியோ, எனக்கு அதிகமாக ரொமான்ஸ் வராதுங்க, உண்மையிலே அதுதான் உண்மை. எனக்கு ரொமான்ஸ்லாம் அவ்வளோ வராது. அதில் நான் ரொம்ப டம்மி தான், ரொம்ப வீக்கு தான். ஆனால் காமெடி நல்லா வரும்,
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
காமெடி நல்லா வரும், காமெடி வரும்.
இதுவே ஒரு பெரிய காமெடி தாங்க.
இல்லை, காமெடி நல்லா வரும். என் பொண்ணு, எனக்கு என் பொண்ணு தான் லைஃப், என் பொண்ணு தான் உலகம், என் பொண்ணு தான் எனக்கு எல்லாமே, வாழ்க்கை எல்லாமே. அவளுக்காக தான் எல்லாமே நான் பண்ணுறேன். பாருங்க, கிண்டல் பண்ணுறேன் பாருங்க. எப்பயுமே இப்படியே தான் கிண்டல் பண்ணிட்டு இருப்பா. ஸோ ஓகேங்க,
இல்ல மக்களே, நான் ஏன் அம்மாச்சி மாதிரி மக்களேன்றேன். இல்ல, நான் வந்து கிண்டல்லாம் பண்றேன். நானுமே வந்து இமோஷனலா அவங்க கிட்ட பேசுறேன்.
ஃபேமிலியோட முழு இதாக இன்னொரு நாள் எங்களோட ஃபேமிலியோட முழு வீடியோ உங்களுக்கு வரும். அதில் என் ஹஸ்பண்ட் இருப்பாங்க, எல்லாரும் இருப்பாங்க. அதை உங்களுக்கு நான் கண்டிப்பாக காட்டுறேன். என் ஹஸ்பண்டோட நாங்கள் வீடியோ போடுறோம்.
ஹஸ்பண்ட ரிவீல் பண்றதே நாங்க ஒரு பெரிய வீடியோவா போடுவோம். அதுவும் இப்ப நாங்க ரிவீல் பண்ண மாட்டோம். அது நீங்க கேட்டுட்டே இருக்கணும். நாங்க அப்ப ரிவீல் பண்ணுவோம்.
என்னோட கணவர், என்னோட குழந்தை, நான், நாங்கள் 3 பேர் தான் எங்கள் குடும்பம் இவ்வளோதான்.
நாங்க நியூக்ளியர்.
நான் இன்னொரு நாள் என்னோட ஃபேமிலியோட என்னோட ஹஸ்பண்டோட சேர்த்து நான் வீடியோ போடுறேன். வணக்கம், நன்றி.
நன்றி. அப்படியே இரு, ஒரு போட்டோ எடுக்கணும் வேற. இது எப்படி எடுக்கிறது? அந்த அந்த இடத்துல இரு ஒரு நிமிஷம்.